அன்பான யூடியூப் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். ஐந்து வகையான கீரை அறுவடையை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பாருங்கள், முதல் வகை கொடி பசலை, சிகப்பு பசலை. எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்காங்க. ஒரு பூச்சி இல்லாத ஆர்கானிக் முறையில் பஞ்சகாவியா மீனமிலம் ஹோம்மேட் கம்போஸ்ட் கொடுத்து வளர்ந்த கீரைங்க. எவ்வளோ செழிப்பாக இருக்காங்க பாருங்கள். இயற்கை விவசாயம் நம் இரத்தத்தோடு கலந்துவிட்ட ஒன்றாகிவிட்டது இந்த நாட்களில். இதை நம்ம கொஞ்சம் முன்னாலே ஆரம்பிச்சிருந்தோம்னா ரொம்பவே நம்ம இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருந்திருக்கலாம். ஆனால் லேட்டாக ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அடுத்த கீரை வந்து அரைக்கீரை. நிறைய சத்துக்கள், சுவையிலும் ரொம்ப கூடுதலான சுவையுள்ள கீரைங்க. இதில் விட்டமின் ஏ கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே கீரைகளை நாம் பால், முட்டை போன்ற பொருட்களோடு சாப்பிடக்கூடாதுங்க, செரிமான பிரச்சனை வரும். இரவு நேரத்துலையும் சாப்பிடக்கூடாது. மத்தியானம் கீரை சமைச்சு சாப்பிட்டு உடனே நம்ம படுக்கவும் கூடாது. கொஞ்சம் அப்படியே நடந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த செரிமான பிரச்சனை இல்லாமல், வயிறு மந்தம் இல்லாமல் நம்ம வந்து இயல்பாக இருக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ செழிப்பான கீரைகள், ரொம்ப சுவையான கீரைகள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கீரை இந்த சிலோன் பசலை, கேரளா பசலை என்று அழைக்கக்கூடிய, இங்கே பாருங்கள் குத்து பசலை என்று சொல்லக்கூடிய கீரை. இது கொஞ்சம் இலைகள் வந்து தடிமனாக இருக்கும், நீர்ச்சத்தை அதிகமாக உறிஞ்சி இலைகளில் வச்சுக்கும். அதனால் இந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த ஹீட் பாடி உள்ளவங்கெல்லாம் இதை சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே கீரைகளை வந்து நாம் வாரத்துக்கு வாரத்துக்கு ஏழு நாட்களும் ஒவ்வொரு கீரைகளை நாம் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நம்முடைய அந்த குறைபாடுள்ள சத்துக்கள் எல்லாம் நிறைவாகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இது பாருங்கள் குப்பைமேனி கீரை, நான்காவதான ஒரு கீரை. இது வந்து மணத்தக்காளி கீரை. இதோடைய பயன்களை சொல்லவே வேணாம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாவற்றுக்கும் ரொம்ப அருமருந்துங்க. இப்படி ஐந்து வகையான கீரைகளை நாம் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்காங்க. பூச்சில்லை, ஒன்றும் இல்லை. இந்த மண்புழு உரத்துக்கும் பஞ்சகாவியா மீனமிலம் கொடுத்து வளர்க்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். பாருங்கள் இவ்வளோ கீரை அறுவடை பண்ணியிருக்கோங்க. ரொம்ப பாருங்கள், இது கீரையை அலசி பாத்திரத்தில் இவ்வளோ கீரை இருக்குது. பாசிப்பருப்பு, ஜீரகம், சின்ன வெங்காயம், இன்னும் பல இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செய்ய போகிறாங்க. பாருங்கள் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுவையான அருமையான ஐந்து கீரைகள் கொண்ட கலவைக்கீரை கூட்டு.